Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அற்புதமான டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா சகஸ்ரகார சக்கரம். நம்ம ஆறு சக்கரங்களை பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற சக்கரம் ஏழாவது சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகஸ்ரகார சக்கரம். சகஸ்ரகாரம் அப்படின்னா ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட பெட்டல் சொல்லணும்னா ஆயிரம் இதழ். ஆயிரம் இதழ்னா ஆயிரம் நரம்பு, அந்த நர்வு சிஸ்டத்தோட கனெக்டான ஒரு ஆண்டனான்னு சொல்லலாம், ஈர்ப்பு விதின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான சக்கரம் சகஸ்ரகார சக்கரம். இது வந்து இதனுடைய வந்து பஞ்சபூத தத்துவமும் இதுக்கு கிடையாது. இது வந்து ஒரு இறைநிலை சக்கரம், இறைவனோட வீடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூலாதாரத்தில் ஆரம்பித்து பார்த்திங்கன்னா மூலாதாரம் வந்து மண் சக்கரம், அது சுவாதிஷ்டான நீர் சக்கரம், அதுக்கப்புறம் மணிப்புரகம் நெருப்பு, அநாதகம் காற்று, விஷுக்தி வந்து ஆகாயஸ்தலம், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆகினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சா சக்கரம் வந்து ஆன்மாவோட வீடு நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இறைவனோட வீடு. அதனால தான் எல்லா பெரியவங்கெல்லாம் வந்து எங்கே பிளெஸ்ஸிங் பண்ணுறாங்க, தலையில் கை வச்சு உனக்கு நல்லா இறைவனோட எல்லா விஷயங்களும் உனக்கு அற்புதமாக உனக்கு நடக்கட்டும் அப்படின்னு எல்லோரும் நமக்கு வந்து பிளெஸ்ஸிங் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம் தான் சகசிரகார சக்கரம். ரொம்ப ரொம்ப அற்புதமான மைனூட்டான சக்கரம். டிவைனோட எனர்ஜி நிறைய நிரம்பி இருக்க சக்கரம். ஈர்ப்பு விதியால் பிரபஞ்சத்துலேருந்து ஈர்ப்பு விதியாக வந்து இங்கே வந்து தான் எல்லா பக்கம் ஆண்டனா மூலமாக நமக்குள்ளே எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம் தான் சகசிரகார சக்கரம். இந்த சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகமான சக்கரம்னு சொல்லுவாங்க, சிவனோட சக்கரம்னு சொல்லுவாங்க, பிரபஞ்சத்தோட சக்கரம். எல்லா இறைவன் எல்லா இறைவன் தான், பேர் தான் நம்ம ஒவ்வொன்றும் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய அற்புதமான சக்கரம் தான் சகசிரகார சக்கரம். இந்த சக்கரம் பார்த்திங்கனாக்க மூலாதாரத்திலிருந்து நம்ம வந்து பயிற்சி பண்ணி, அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்தில் அற்புதமாக பயிற்சி பண்ணி, மணிப்பூரகத்தில் பயிற்சி பண்ணி, அநாதக சக்கரத்தில் பயிற்சி பண்ணி, விஷுக்தியில் பயிற்சி பண்ணிவிட்டு அப்புறம் ஆகினா சக்கரத்தில் பயிற்சி முடிஞ்சு எல்லாம் அற்புதமாக எல்லா கழிவுகளை வெளியேற்றி நல்ல உணவு, ஆரோக்கியமான உடல்நிலை, நல்ல உடற்பயிற்சி, பிராண பயிற்சி, நல்ல தியானம் பண்ணி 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 நமக்குள்ளே இருக்க கீழே வந்து பார்த்திங்கனாக்கா இது இதில் சொல்லுவாங்க, சித்தர்கள் சொல்லுவாங்க, அப்படியே சுருட்டி உள்ள பா பாம்பு அப்படியே எந்திரிச்சு அப்படியே மேல் நோக்கி போகும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா நம்ம மூலாதாரத்தில் இருந்த எனர்ஜி அப்படியே ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாக அப்படியே மேல் நோக்கி எழும்புமா. நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க, சூரிய நாடி வழியாகவும் சந்திரன் நாடி வழியாகவும் சூக்ஷ்ம நாடியாக அப்படியே மேலெழும்பி போய் நம்ம அப்படியே ஆயிரம் இதெல்லாம் அப்படியே விரிவடைஞ்சு அந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜியை அப்படியே அந்த புண்ணல் சக்தி ஈர்த்து கொடுத்து நம்ம உடலில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஹையஸ்ட் எனர்ஜியாக கொடுக்கக்கூடிய சக்கரம். இந்த நிலையில் இந்த சக்கரங்களை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண வரும்போது பார்த்திங்கனாக்கா நிறைய நமக்கு இன்ட்யூஷன் பவரு, அதுக்கப்புறம் சித்தர்களோட கனெக்டிவிட்டி, நிறைய பிளெஸ்ஸிங்ஸு, நம்மளுடைய ஒவ்வொரு இந்த சொல் பலித்தம்னு சொல்லுவாங்கள்ல, வாக்கு பலித்தம்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் சொன்னாங்கன்னா உடனே பலிக்கும். இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நல்லா இருப்பாங்க. நீ ரொம்ப அற்புதமாக வருவப்பா, உன்னோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது அப்படின்னு யாராவது பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணாங்கன்னா அது இன்னும் நிறக்கிறதுக்கான என்னென்னா அவங்களுடைய எல்லா சக்கரங்களும் கிளியர் ஆகி சகஸ்ரகார சக்கரம் அப்படியே ஓப்பன் ஆகி நேராக இறை நீரோடைய ஆசீர்வாதம் முழுமை பெற்றவர்கள் அனுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானம் அடைந்தவர்கள், முழுமை பேர் அடைந்தவர்கள், ஞானத்தை நோக்கி செல்பவர்கள், இவருக்கெல்லாம் சகஸ்ரகார சக்கரம் ஓப்பனாக இருக்கும். இதற்கு கலர் பார்த்திங்கன்னா வயலட் கலர், ஒயிட் கலர் கூட சொல்லுவாங்க. அற்புதமான விஷயங்க சகஸ்ரகார சக்கரம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஆரோக்கியமான உணவு முறை, பிராணாயாமம், உடற்பயிற்சி இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப மனநிலையும் உடல்நிலையும் அற்புதமாக இருக்கும்போது அந்த நமக்குள்ளே இருக்க அந்த ஜீவனே சிவனாக மாறும் ஒரு அற்புதமான சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த இறைநிலை தத்துவத்தை இறைவனாகவே நீ மாறக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் என்பவன் என்னது அப்படியே பார்த்திங்கன்னா அந்த ப-, படிப்படியாக எல்லாத்தையும் ஜென்ம ஜென்மமாக கொண்டு வந்த எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணி இப்போ வாழ்கிறப்பையும் எல்லா மாயைகளையும் அப்படியே எல்லாத்தையும் படிப்படியாக உடச்செடுத்து அதுக்கப்புறம் அற்புதமான உன்னநிலையை அடையும் போது அந்த சக்கரசார சக்கரம் நல்லா ஓப்பன் ஆகி பார்த்திங்கனாக்க சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சக்தி தேவியின் முப்பெரும் தேவியர்களும், அதுக்கப்புறம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த மூணு தத்துவங்களும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருவாக்கும் தன்மை பிரம்மா, அழி அப்படியே நமக்கு எல்லாத்துக்கும் பொருள் எல்லாம் கொடுக்கும் தன்மை, அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவோட சக்தியாகும். அழித்து புதுப்பிக்கும் தன்மை, இந்த நமக்கு வந்து உடலுக்கு தான் அழிவு வரும், ஆன்மாக்கு அழிவு இல்லை. அது மாதிரி அந்த அழித்து புதுசாக நம்மளை உருவாக்கும் தன்மையாக சிவ தத்துவம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சகஸ்ரகார சக்கரம் மலரும் போது நமக்குள்ளேயே நிறைய உணர முடியும். நமக்கு வந்து மரணம் என்பதே மங்கள தூங்க, மரணம் என்பது பயப்படுறது கிடையாது, அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏன்னா உடலுக்கு தான் அழிவு ஒழிய ஆன்மா அழிவு இல்லை அப்படிங்கிற ஒரு உன்னதமான நிலையும் தடையும் ஒரு அற்புதமான சக்கரம் தான் வந்து சகஸ்ரகார சக்கரம். எப்பயுமே ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வாழுங்க. கடந்த காலத்தை நினைத்தோ எதிர்காலத்தை நினைத்தோ நம்ம வந்து கவலைப்படாமல் நிகழ்காலத்தில் வாழ்கிறதுங்க. ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் அந்த நொடியில் எது நடந்துருச்சோ நம்ம எதுவும் மாற்ற முடியாது. நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம், கேட்டால் சந்தோஷம், கேட்கலன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த எல்லாருக்குமேங்க அந்த பரமபதம் தான் லைஃபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருட்டுனீங்கன்னா ஒரு டைம் ஏணியில் ஜம்முன்னு மேலே ஏறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பு பெரிய பாம்புன்னு சல்லுன்னு இறங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஏணியில் இறங்கும், குட்டி பாம்புல ஏறும். இப்படியே விளையாடிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னாக்க நம்ம அந்த நிலையை அடைஞ்சிடலாம். அதுதான் சொல்லுவாங்க, வாழ்க்கையில் வந்து நல்லது கெட்டது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நடக்க நடக்க அதை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கிட்டு நல்ல விஷயம்னா ரொம்ப நாள் வச்சுக்கிறது இல்லைங்க, ரெண்டு நாள் மூணு நாளே விட்டுரும். ஆனால் கெடுதல் நடந்தால் ரொம்ப நாள் அதையே சிந்திச்சு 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 பண்ணும்போது நம்ம எனர்ஜி வந்து வீக் ஆகிடுதுங்க. நம்ம எதை தியானிக்கிறோமோ அதுவாக தான் மாறும். எத்பாவம் தத்பவதின்னு சொல்லுவாங்க. அதுபோல் வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னா நம்ம வந்து ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் நடந்து முடிஞ்சதை பற்றியோ நடக்க போகிறத பற்றி யோசிக்காமல் அட் ப்ரெசன்ட் நான் சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், நல்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்க. அந்த மாதிரி வரும்போது அந்த சகஸ்ரகார சக்கரம் நல்லா ஓப்பன் ஆகுதுங்க. அது வந்து நமக்கு வந்து மெயினாக அந்த சகஸ்ரகார சக்கரம் இன்னும் நல்லா மலரணும்னா நன்றி உணருங்க.
கிராட்டிடியூடுங்க. எதுக்கு அடுத்து நம்ம நிறைய பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு நன்றி சொல்கிறதில்ல. பிறந்ததன் முதல் இந்நாள் வரைக்கும் நமக்கு யார் யார் சொன்னாங்க, முதல்ல தாய் தந்தையர்களை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் குருமார்கள், அதுக்கப்புறம் நம்ம தொழிற்கல்வி சொல்லிக் கொடுத்தவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகள், குழந்தைகள், மருமகள், தாய் தந்தை எல்லாருக்கும் நன்றிங்க. நன்றி உணர்வுனால் தாங்க இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குது. நம்ம இது இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸு இதை நம்ம போட்டிருப்போம் அப்படின்னா கூட இதுக்கு வந்து நூறு பேர் வேலை செய்யாமல் நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போட முடியாது. எத்தனையோ உங்கள் ஒரு விஷயம் கூட நம்மளால் தனியாக இயங்க முடியாது, எல்லாரோட உதவி வேணும். அப்போ இந்த உலகமே நன்றி உணர்வால் தாங்க இருக்கிறது. அந்த நன்றி உணர்வை நீங்கள் சொல்ல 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 அந்த சக்கரை சகசரகார சக்கரம் நல்லா மலர ஆரம்பிக்குது. நன்றி இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த சக்கரம் அடைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பயுமே அந்த கிராட்டிடியூடோடு இருந்து நம்ம வாழ்ந்து நம்ம அந்த இறைநிலை தத்துவத்தோட மனம் சாந்தமாகி அந்த தெய்வீகமான உணர்வோட எல்லாருக்கும் அந்த கொடுக்கணுன்ற மனப்பான்மை. என்ன முடியுது? பொருள் இருக்கா பொருள் உதவி செய்யுங்க, துணி எடுக்க கொடுக்குமா துணி கொடுங்க, உணவு கொடுக்க முடியுமா உணவு கொடுங்க, அல்லது அட்லீஸ்ட் உடல் உழைப்பு கொடுக்க முடியுமா உடல் உழைப்பு கொடுங்க. அட்லீஸ்ட் உங்கள் முகத்தில் ஒரு புன் சிரிப்போட எல்லாத்துக்கிட்டையும் அன்பை பரிமாறினீங்கன்னா கூட போதுங்க. இந்த சமுதாய பணி செய்ய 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 நம்மளுடைய சகசிரகார சக்கரம் இந்த நன்றி உணர்வுனால அப்படியே மலர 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 நம்ம வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சாண்டிங் எது வேணாலும் பண்ணலாங்க. இறைவனுக்கு எந்த மந்திரம், ஓம், அப்புறம் நாதபிரம்மன் சொல்லக்கூடிய ஹம் அந்த சவுண்டு, அப்புறம் இம் சப்தம், இந்த மாதிரி சிவாய நம, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் உட்காந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு அப்படியே முத்திரையில் உட்காந்து எந்த முத்திரையில் வேணாலும் போடுங்க. குபேர முத்ரா, அதுக்கு பங்கஜ முத்ரா, எந்த முத்திரைகள் வேணாலுங்க. அப்புறம் சிவலிங்க முத்ரா, எல்லாம் என்ன முத்திரையில் வேணாலும் உட்காந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் அப்படியே கண்களை மூடிக்கொண்டு அப்படியே அப்படியே அந்த வயலட் கலர் அப்படியே உடல் முழுவதும் அப்படியே பரவதாக நினச்சி அப்படியே பிரபஞ்சத்துலேருந்து ஆற்றில் இறங்கிட்டே இருக்குது. அப்படியே நீங்கள் சாந்தமாக ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் அப்படியே உங்கள் உடம்புக்கு அப்படியே உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே லவ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லவ் பண்ணி thank பண்ணும்போது அப்படியே அந்த எனர்ஜி அப்படியே உடல் முழுவதும் பருவதப்பாங்க. அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் செய்ய செய்ய அந்த சகசிரகாரம் ஓப்பன் ஆகி அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே அந்த உள்ளுணர்வு உங்களுக்குள்ளே அந்த உள்ளுணர்வு வந்து உங்களை அப்படியே எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தும். உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். அந்த படிப்படியாக அந்த ஏழு சக்கரங்களையும் எதனால் அடைப்படுது, எதனால் வந்து பாதிக்கிறது, அதுக்கு என்னென்ன உணவு முறைகள், அதுக்கு என்னென்ன பயிற்சிகள், அதுக்கு என்னென்ன முத்திரைகள் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் ஆறா வந்து அப்படியே எக்ஸலண்ட் ஆகி அப்படியே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களை பார்க்கும் போதே எல்லோரும் என்ன முன்னைக்கு சூப்பராக இருக்கப்பா, ரொம்ப நல்லா இருக்கே, ரொம்ப சந்தோஷமாக இருக்க, பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக உன்னதமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் அடுத்த நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.